ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தங்க நகை கடன் வாங்கியவர்களுக்கு ஒரு அவசரமான சூப்பரான அறிவிப்பு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அறிவிப்பு என்றது தான் முழுமையான தகவலாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்க ஆபரணங்கள் மற்ற நகைகளுக்கான கடன் வழங்குவதில் குறிப்பு குறிப்பிடத்தக்க முறைகேடுகள் நடக்க நடந்துள்ளன என்பதால் விரைவில் மக்கள் நலன் கருதி தங்கள் ந தங்க நகை கடனுக்கான மாதாந்திர இஎம்ஐ ஆப்ஷனை கொண்டு வருவது குறித்து திட்டமிட்டு வருவதாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா தங்க நகை கடனில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா வங்கி கணக்கில் வங்கியில் வந்து நகை கடன் வைக்கும்போது வட்டியோடு சேர்த்து தான் கட்டுற மாதிரி இருக்கும். நம்ம மூக்கும்போது, அதாவது மீட்கும்போது பார்த்திங்கனாக்கா உங்கள் நகை கடனை, உங்கள் தங்க நகையை மீட்கும்போது ஃபுல்லாக வட்டியும் அசலும் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி பெரும்பாலானோரால் கட்டி எடுக்க முடியாத காரணத்தினால ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்திங்கனாக்கா இஎம்ஐ ஆப்ஷன் எடுத்துகிட்டு வரப்போது. அது எப்போ எடுத்துகிட்டு வரப்போது பார்த்து பார்க்க போகிறோம். தங்க கடன் வழங்குவதில் உள்ள குறைபாடுகளை ரிசர்வ் வங்கி சுட்டி காட்டியதை அடுத்து வங்கிகளுக்கு தங்க கடன் வழங்குவது நிறுவனங்களுக்கு மாதாந்திர கடன் தள்ளுபடி திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளன. அதாவது இஎம்ஐ ஆப்ஷன் இயர்லி மந்த்லி அப்படி இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் க ஒரு அமௌண்ட்டு கட்டலாம், அசலும் வட்டியும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் என்பிஎஃப்சி சொல்லிடுவாங்க உள்ளிட்ட தங்க கடன் வழங்குநர்கள் கடன் வாங்குபவர்களுக்கு மாதாந்திர கடன் தள்ளுபடி விருப்பங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளன. இந்திய ரிசர்வ் வங்கி தங்க கடன் வழங்கும் தற்போதைய நடைமுறையில் உள்ள பல குறைபாடுகளை எடுத்துக்காட்டிய பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய முறையின் கீழ் கடனாளிகள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணை இஎம்ஐ கடன் காலத்தில் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும். கூடுதலாக பரவலாக பயன்படுத்தப்படும் புல்லட் திருப்பி செலுத்தும் முறைப்படி பதிலாக ஒரே அமௌண்ட்டாக ஒரு நீங்கள் உங்கள் நகை கடனை க்ளோஸ் பண்ண போகிறீங்கன்னா வட்டி அசல் சேர்த்து கட்டுற புல்லட் முறையை கேன்சல் பண்ணிவிட்டு இஎம்ஐ ஆப்ஷன் எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருப்பி செலுத்தும் முறை பார்த்தீங்கன்னாக்கா வங்கி கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஏலம் விடுறாங்க, உங்கள் நகையை வந்து ஏலம் விடுறாங்கன்னா எந்த ஒரு சுற்றறிக்கை இல்லாமல் சரியான முறையில் ஏலம் விடப்படுவதில்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கடனாளி கடன் கடனளிப்பவர்கள் தங்கத்தின் அடமானத்தை மட்டுமே நம்பாமல் கடன் வாங்குபவர்கள் திருப்பி செலுத்தும் திறனை மதிப்பிட வேண்டும் என்றும் கட்டுப்பட்டுள்ளனர் வலியுறுத்தினர். அவங்க வாங்குறாங்கன்னா கடன் மட்டும் வாங்குறாங்கன்னா அவங்க கட்டுறாங்களா இல்லையானலாம் பார்க்காம நகைக்கான கடனை மட்டும் கொடுத்துறீங்க, அவங்க திருப்பி செலுத்தும் ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்து கொடுக்கணுன்ற மாதிரி வங்கிகளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று புள்ளி நாலு லட்சம் கோடி கடன்களை வாங்கியுள்ள இது இந்த ஆண்டு ஐம்பத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளது என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா தங்க நகைக்கான விலை ஏற்றத்தினால தங்க நகை கடனை வைக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுகின்றன. அதுவும் இல்லை வங்கிகளும் வந்து பார்த்திங்கனாக்கா குறைந்த வட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரரூபா போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிராமுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க பேங்க்கில் வந்து லோன். அதனால் தங்க நகை கடன்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இந்த இஎம்ஐ திட்டம் விரைவில் கொண்டு வருவதை குறித்து ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கி அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன சொல்லி கொடுத்தாங்க. இது செப்டம்பர் முப்பதாம் தேதி நடந்த விஷயம். ஆனால் இப்போ ஜனவரியில் இந்த ஆப்ஷனை கொண்டு வர போகிறாங்கன்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஹெச்டிஎஃப்சியில் இது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஹெச்டிஎஃப்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஎம்ஐ ஆப்ஷனில் கோல்டு லோனை கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் கோல்டு லோன் வாங்குறீங்கனாக்கா இஎம்ஐ மெத்தடில் நீங்கள் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கட்டிகிட்டே வந்தீங்கன்னாக்கா இத்தனை மாதம் கட்டினீங்கனாக்கா உங்கள் அமௌண்ட்டு க்ளோஸ் ஆகிட்டு கோல்டை ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மெத்தடில் வ வரப்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் உங்கள் மக்களுக்கும். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.